இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது தேர்தலில் வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய, சன்ன ஜெயசுமன, பவித்யா வன்னியராட்சி, சாகல ரட்நாயக்க தோல்வியடைந்துள்ளனர். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தோல்வியடைந்துள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, சரத் வீரசேகர, நிமல் லன்சா, பிரசன்ன ரணவீர, அஜித் ராஜபக்ஷ, அருந்திக பெர்னாண்டோ, ஜானக வக்கும்புர, பிரேமலால் ஜெயசேகர ஆகியோர் படுதோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ படுதோல்வியடைந்து தனது ஆசனத்தை இழந்துள்ளார். இதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆசனத்தை பெற தவறிவிட்டது. இதேவேளை முன்னாள் தமிழ் அமைச்சர்களான டக்ளஸ் தேவானந்தா, சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அங்கஜன் ராமநாதன், மனோ கணேசன், செல்வராசா கஜேந்திரன் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான காஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுஷ நாணயக்கார, சுசில் பிரேமஜெயந்த, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ஷ உட்பட பலர் தோல்வியடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் பதுளை மாவட்டத்தில் படுதோல்வியடைந்துள்ளனர். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி புதிய நாடாளுமன்றம் கூடவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி மூலம் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பல புதிய முகங்களுடன் நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.